சார், அமைச்சர் சார், இப்போ நீங்க ஒரு நல்ல ஒரு அமைப்பே இல்லாத ஊர் பொன்னேரி, குறுகலான சாலை, அங்க வந்து முதலமைச்சருக்கு வந்து ரோட் ஷோ வைக்கிறீங்க. நல்ல அமைப்பான ஊர் மீஞ்சூர், நல்ல அகலமான சாலைகள் இருக்கு. அங்க வந்து முதலமைச்சருக்கு வரவேற்பு மட்டும் தான் தரீங்க, ரோட் ஷோ வைக்கல. அங்க சுத்த கிட்டத்தட்ட ஒரு 100.
Next question. Next question.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
மாண்புமிகு உயிரிழந்த மேலான தமிழக முதல்வர் அன்பு தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் நாளை திருவள்ளூர் மாவட்டத்தில்
கேமராமேன்
நலத்திட்டங்களை வழங்க வருகிறார். அது சமயம் நம்முடைய திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் உள்ள ஒட்டுமொத்தமாக நடைபெற இருக்கும் நலத்திட்டங்களை எல்லாம் நாளை நம்முடைய மீஞ்சூரில் வழங்க இருக்கின்றோம். அது சமயம் நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் திருக்கரங்களால் 2,02,538 பயனாளிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்க இருக்கின்றார். அந்த நலத்திட்டங்கள் வாயிலாக வருவாய்த்துறை மூலம் 63,000 பட்டாக்களும் நீண்ட நாளாக கோரிக்கை, ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நீண்ட நெடுநாளான கோரிக்கையை அவர்கள் வச்சுக்கிறாங்க. அந்த கோரிக்கையை தாயுலம் கொண்ட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவளிப்பான் என்பதை போல அந்த ஏழை எளிய மக்களாம் ஆய்வறிந்து அந்த மக்களுடைய நலனை அக்கறை கொண்டு 63,000 பேர்களுக்கு நாளை பட்டா வழங்க இருக்கின்றார். அதே போன்று திறப்பு விழாவுக்கு தயாராக இருக்கின்ற கட்டிடங்கள், அடிக்கல் நாட்டப்படுகின்ற கட்டிடங்கள், அதே போன்று பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள் வந்து தோட்டக்கலை துறையிலிருந்து, வேளாண் துறையிலிருந்து, பிற்படுத்தப்பட்டோர், ஆதி திராவிடர்கள், அதே போன்று பழங்குடியினர், மாற்றுத்திறனாளிகள், அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்ம திருநங்கைகள், மகளிர் சுய உதவிக் குழுக்கள், கல்வி துறை, அதே போன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு திட்டம், இது போன்ற அனைத்து திட்டங்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர்களுடைய உத்தரவிட்டு சிறப்பான முறையில் வடிவமைத்து இன்றைய தினம் தமிழகத்தில் எந்த மாவட்டத்திலையும் இதுவரை 2,02,000 பேர் மேல நலத்திட்டங்கள் கொடுத்தாங்க. ஆனால் அதே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் திறம்பட குறுகிய காலத்தில் நிறைவாக ஏற்பாடு செய்து அந்த நிகழ்வு நம்முடைய மாண்பு தமிழக முதல்வர் நாளை வழங்கியிருக்கின்றன வழங்கியிருக்கின்றார்கள். அதை மாண்பு பள்ளிக்கூடத்தில் வரைக்கும் கவனிப்பது இதெல்லாம் மாண்பு தமிழக முதல்வர் முறை செய்து காப்பாற்றும் முன்னரம் மக்கள் தொகை என்று பெற்றுப்படும் என்ற உணர்வு அடிப்படையில் இந்த திட்டத்தை தமிழகம் முழுவதும் நடைமுறைப்படுத்துவதால் திருவள்ளூர் மாவட்டத்தில் மற்றவர்களெல்லாம் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு இங்கே மாண்புமிகு தமிழக முதல்வர் நாளை தினம் மாவட்ட வளர்ச்சி பெருமுயற்சியால் 2,20,000 பேருக்கு நாளை காலத்திற்கு வழங்குகிறார். இந்த நிலை அதனுடைய நிகழ்வு காலை சரியாக இங்கே 9 மணி 9 மணி.
சார், என்னென்ன நிகழ்வு நடக்குது? அவர் ரோட் ஷோ வர்றது எத்தனை மணிக்கு? இங்கே எத்தனை மணிக்கு?
ரோட் ஷோ வந்து கரெக்டாக 9 மணி 9 அது சூழ்நிலை.
பாதுகாப்பு பணியில எவ்வளவு காவல்துறை? பாதுகாப்பு பணியில காவல்துறை எவ்வளவு?
காவல்துறை விரிவான ஏற்பாடுகள் செய்திருக்கிறது. கூட்டங்களை ரெகுலேட் பண்றதுக்கு, அதே மாதிரி போக்குவரத்தை ரெகுலேட் பண்றதுக்கு விரிவான ஏற்பாடுகள் நாங்கள்
சார் அமைச்சர் சார், இப்போ நீங்க ஒரு நல்ல ஒரு அமைப்பே இல்லாத ஊர் பொன்னேரி, குறுகலான சாலை, அங்க வந்து முதலமைச்சருக்கு வந்து ரோட் ஷோ வைக்கிறீங்க.
சார் இப்போ
நல்ல அமைப்பான ஊரு மீஞ்சூர், நல்ல அகலமான சாலைகள் இருக்கு. அங்க வந்து முதலமைச்சருக்கு வரவேற்பு மட்டும் தான் தரீங்க, ரோட் ஷோ வைக்கல. அங்க சுத்த கிட்டத்தட்ட ஒரு 100.
Next questions. Next question. Next question.
Sir இப்போ மக்களை தங்க வைக்கிறதுக்கான போதுமான இட வசதிகள் அதெல்லாம் செஞ்சிருக்கா சார்?
அது திருத்தணி பள்ளிப்பட்டு ஆர்க்கப்பட்ட போட்ட பகுதியெல்லாம் 5 மண்டபங்கள் எடுத்து நைட்டு அவங்களை போக வச்சுருக்கோம். நைட்டு அவங்க தங்குறாங்க. அவங்க தங்கி
அந்த பகுதி மக்கள் தூரத்துல இருந்து வரவங்க நைட் வராங்க. பக்கத்துல இருக்கவங்க காலையில ஒரு 5 மணி 6 மணிக்கு கிளம்பி அவங்களுக்கு மொத்தம் வந்து 400 பேருந்துகள் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். 400 பேருந்துகள் வேரியஸ் எல்லா தாலுகாத்துல இருந்தும் எல்லா வட்டாரத்துல இருந்தும் எந்தெந்த ஊர்கள்ல எவ்வளவு எவ்வளவு பயனாளிகள்னு வில்லேஜ் வைஸ் பயனாளிகள் எடுத்துட்டோம். இப்ப 2 லட்சம் பயனாளிகளையும் வில்லேஜ் வைஸா நம்ம எடுத்துட்டு எவ்வளவு பேர் வராங்க என்னங்கிறத எடுத்துட்டு அந்தந்த வில்லேஜுக்கு ஒரு 2-3 ஊர்களுக்கு ஒரு பஸ் அப்படிங்கிற விதத்துல நம்ம வந்து நம்மளுடைய விஏஓ நம்மளுடைய பஞ்சாயத்து செக்ரட்டரி எல்லாத்தையும் இன்சார்ஜ் போட்டுருக்கோம். அங்கிருந்து காலையில கரெக்டா டைம் கூட்டிட்டு வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல ஒரு கண்ட்ரோல் ரூம் செட் பண்ணிருக்கோம். அந்த கண்ட்ரோல் ரூம்ல ஒவ்வொரு பஸ்ஸோட லொகேஷனும் எடுத்தோடனே லைவ் லொகேஷன் போட்டுருவாங்க. ஸோ அந்த லைவ் லொகேஷன் ட்ராக் பண்ணி எங்கேயாவது ஜாம் ஆச்சுன்னா அங்கிருந்து காவல், அங்க பல்வேறு துறை அலுவலர்களும் இருக்காங்க, காவல்துறை எல்லாருமே இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஜாம் ஆச்சுன்னா உடனே காவல்துறை சொல்லி அங்கிருந்து ஜாம் எடுத்து விடுறது அந்த மாதிரி. ஸோ ஸ்மூத்தா அவங்க ஒரு 9 மணிக்குள்ள எல்லா பயனாளிகளும் 8:30 to 9 மணிக்குள்ள இங்க வந்து மாண்பு அமைச்சர் அவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களோட ஃபங்க்ஷன் அரங்கத்துல உட்கார்ற மாதிரி நம்ம
இப்போ வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் வந்து கழிவறை வசதி, குடிநீர் வசதி.
எல்லாமே மொத்தம் ஒரு 60 மொபைல் டாய்லெட் மாநகராட்சி ஆணையர் ஆவடி தலைமையில வந்து அனைத்து நகராட்சி ஆணையர்கள், பேரூராட்சி அலுவலர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு 500 தூய்மை பணியாளர்கள் வராங்க. அதே மாதிரி ஒரு 10 ஆம்புலன்ஸ், 10 ஃபயர் டெண்டர்ஸ், அப்புறம் வந்து தேவையான ஒரு 6-7 மருத்துவ முகாம்கள், இது எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணிருக்கிறோம். அதே மாதிரி குடிநீர் வசதி, கழிவறை வசதி எல்லாமே வந்து தகுந்த இடங்கள்ல ஃபங்க்ஷன் ஸ்பாட்ல மட்டும் இல்லாம பார்க்கிங் ஏரியாஸ்லயும் நம்ம ரெடி பண்ணிருக்கோம்.
பந்தல் உள்ள எவ்வளவு சேர்கள் போடுறோம்?
அது இன்னும் டிசைட் பண்ணிட்டு சொல்றேன்.
Okay okay okay.
சார், சிறப்பு அரசு பேருந்துகள் எதுவும் ஏற்பாடு பண்ணிருக்காங்க சார். அதாவது பயனாளிகள் மட்டும் இல்லாம பொதுமக்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கணும்னா அவங்க வரதுக்கு அரசு பேருந்துகள் எதுவும் சிறப்பு அரசு பேருந்து.
செக் பண்ணி.
Okay sir, okay, thank you sir.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.